உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. மாதம் 15,000 சம்பளம் வாங்கினாலும் உங்களால் சேமிக்க முடியலையா? மாத கடைசியில் கையில் பணமே இல்லையா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாதம் 15,000 சம்பளம் வாங்குகிற ஒருத்தர் எப்படி பட்ஜெட் போட்டால் அவரால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் சில போனஸ் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்மள சில பேர் இந்த 15,000 சம்பளத்தில் வீட்டு செலவுகளையும் கவனிச்சுக்கிட்டு நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் நம்ம கரெக்டாக plan பண்ணி நம்மளோட செலவுகளை செஞ்சோம் அப்படின்னா நம்மளாலையும் சேமிக்க முடியும். நம்ம சேனலில் money saving tips, gold saving tips இந்த மாதிரியான சேவிங்ஸ் பிளான்ஸ் அண்ட் ஐடியாஸ் பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பார்க்குற நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்மளோட சம்பளத்தில் சேமிப்பு போக மிச்சம் இருக்கிறத தான் நம்ம செலவு பண்ணணும். செலவு போக மிச்சத்தை சேமிக்கலாம்னு நினச்சா நம்மளால் சேமிக்கவே முடியாது. இப்போது இந்த 15,000த்தில் எப்படி நம்ம பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட செலவுகள், சேமிப்பு எல்லாத்தையும் சேர்த்து மூணாக பிரிக்கலாம். முதல்ல அவசியமான செலவுகள். இந்த செலவுகள் செய்யாமல் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணவே முடியாது. இந்த செலவுகளுக்காக நம்ம சேலரியிலிருந்து 60% எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நம்மளோட விருப்பத்துக்காகவும் ஆசைகளுக்காகவும் நம்ம செய்கிற செலவுகளுக்கு 10% எடுத்துக்கலாம். நம்ம சேமிப்புக்காக 30% எடுத்துக்கிறோம். இப்போ அவசியமான செலவுகளுக்காக அந்த 60% எப்படியெல்லாம் பிரித்து நம்ம செலவு பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வீட்டுக்கான ரெண்ட்டு. நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ரெண்ட்டு. இந்த ரெண்ட்டுக்காக 4,000 ரூபாய் எடுத்து வைக்கிறோம். இல்லை இந்த 4,000 அப்படிங்கிறது என்னோட ரெண்ட்டுக்கு பத்தாது, ஏன் ரெண்ட் அமௌண்ட்டு இதை விட அதிகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் இந்த ரெண்ட்டுக்கு இருக்கிறதுக்கு பதிலாக லீஸ் அமௌண்ட்டுக்கு மாற்றுங்க. அப்படி நீங்கள் லீஸுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு மிச்சமாகும். இந்த பணத்தை ஒன்று நீங்கள் சேவிங்ஸில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லீஸுக்காக நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு இந்த 4,000 ரூபாயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சாப்பாட்டுக்காகவும் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காகவும் 3,000 ரூபாய் எடுத்துக்கிறோம். இந்த 3,000 ரூபாயில எந்தெந்த செலவுகள் எல்லாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, பால் வாங்குறது, அரிசி வாங்குறது, நான்வெஜ் வாங்குறது. அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 1,000 ரூபாய். எல்லா வீடுகள்லையுமே இப்பெல்லாம் 2 பைக் இருக்குது. அதுக்கான பெட்ரோல், அப்படி பைக் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கோ இல்லை வெளியில் போகும்போதோ பஸ்ஸை யூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. எல்லா நேரங்கள்லையுமே நம்ம பஸ்ஸையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. சில சமயங்களில் நம்ம எங்கேயாவது போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்ம ஆட்டோவோ டாக்ஸியோ எடுப்போம். அதுக்காக தான் இந்த 1000 ரூபாய். அடுத்ததா மொபைல் பில். வீட்டுக்கு 2 மொபைல் அது இருக்கும். அந்த மொபைலுக்கான பில்லு 500 ரூபாய். ஒரு சிலர் சொல்லுவீங்க மொபைல் பில்லுக்கு இந்த பணம் பத்தாதுன்னு. மொபைல் பில்லை எப்படி பாதியாக குறைக்கலாம், மளிகை ஜாமான் வாங்குறதுல எப்படி பணத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த 2 செலவுகளையும் குறைக்கிறதுக்கான டிப்ஸை சொல்லியிருக்கேன். அடுத்ததாக கரண்ட் பில்லுக்காகவும் கேஸுக்காகவும் ஒரு 500 ரூபாய். கரண்ட் பில் எப்போவுமே 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம கட்டுவோம். அதே மாதிரி கேஸ் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வாங்க மாட்டோம். 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கேஸ் வாங்குவோம். அதனால் மாதம் மாதம் நீங்கள் 500 ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 9000 வரும். இதுதான் நம்மளோட அவசியமான செலவுகள். இந்த செலவுகளை நம்ம செய்யாமல் இருக்க முடியாது. இந்த செலவுக்கு நான் இப்போ 9000 சொன்னேன்ல, இந்த பணத்தை நீங்கள் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டு குறையும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சொல்லியிருக்க இந்த 9000க்கு பதிலாக நீங்கள் 10,000மோ இல்லை 11,000மோ செலவு பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் குறைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த 9000க்குள்ளேயே உங்களோட செலவுகள் எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும். அடுத்ததாக சேமிப்பு. இந்த சேமிப்பை எங்கே பண்ணணும், எவ்வளவு பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இது எல்லாத்தையும் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களோட சம்பளத்தில் 30% எடுத்து நீங்கள் சேமிக்கணும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் உங்கள் சம்பளத்தில் எவ்வளோ சேமிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் அது மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த சேமிப்பை 2 விதமாக பண்ண போகிறோம்னு சொன்னேன்ல, அதில் முதல்ல குறுகிய காலத்துக்கான சேமிப்பை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். குறுகிய காலம்னா இந்த பணத்தை உங்கள் தேவைக்காக ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை 2 வருஷத்துக்குள்ளேயோ சேமிக்கிறது. தங்கம் வாங்குறதுக்காக ஒரு 1000 ரூபாயை எடுத்து சேமிங்க. இந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள நகையாக வாங்க போறீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச நகை கடைக்கு போயிட்டு அங்கே நகைச்சீட்டில் சேர்ந்துக்கலாம். இல்லை நான் நகையை வாங்க போகிறது இல்லை, ஆனால் கோல்டில் நான் இந்த பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் இந்த பணத்துக்கு ஈக்குவலாக கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக எமர்ஜென்சி ஃபண்டுக்காக மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் எடுத்து சேமித்து வைங்க. இந்த பணம் உங்களோட அவசர காலங்களில் உதவியாக இருக்கும். இன்னொரு 500 ரூபாயை எடுத்து மெடிக்கல் செலவுகளுக்காக அதை சேமித்து வைங்க. இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நம்ம சேர்க்குற பணத்தை ஒரு RD open பண்ணி அதில் சேமிச்சுக்கிட்டே வாங்க.
எல்லா மாதமும் நமக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்காது. எந்த மாதம் நம்ம அந்த பணத்தை செலவு பண்ணலையோ அதை எடுத்து தனியாக உண்டியல்லையோ இல்லை ஒரு எம்டி பாக்ஸு இல்லை எம்டி பர்ஸ்லேயோ அதை சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த பணத்தை நம்ம ஏன் பேங்க்கில் ஆர்டியாக போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் இந்த பணத்தை நம்மளால் போட முடியாது. ஒரு மாதம் நமக்கு இப்போ மெடிக்கல் செலவு வருது அப்படின்னா அந்த மாதம் நம்ம கட்ட முடியாது. அதனால தான் இதை நம்ம ஆர்டியாக போடலை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் பழுதாயிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அதை சரி பண்ணுறதுக்காக இந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு ஆள் வந்தாலே மினிமம் 500 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருக்குது. குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்காக ஒரு 1500 ரூபாயை ஆர்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம ஸ்கூல் ஃபீஸுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற டைமில் நமக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இந்த பணத்தை எடுத்து கட்டிடலாம். இப்போ நம்ம குறுகிய காலத்துக்கான சேமிப்பை பார்த்துட்டோம். அடுத்ததாக நீண்ட காலத்துக்கான சேமிப்பை பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் 1000 ரூபாய் போடுங்க. பெண் குழந்தைங்கள் இல்லை ஆண் குழந்தைங்கள் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ஆயிரம் ஆயிரமாக போட்டுக்கிட்டு வாங்க. இதை நீங்கள் 15 வருஷத்துக்கு போடணும். இதை நீங்கள் குழந்தைங்க பிறந்த அன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்காகவோ இல்லை அவங்களோட மேரேஜ் எக்ஸ்பென்சஸ்க்காகவோ யூஸ் ஆகும். இல்லை என்னால் 15 வருஷம்லாம் வெயிட் பண்ணி சேமிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பணத்தை 5 வருஷத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டியாக போட்டுக்கோங்க. எதுக்காக நம்ம இந்த பணத்தை வீட்டிலேயே சேமிக்காமல் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு திட்டத்தில் சேர்ந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு கேட்டால், மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து நம்ம சேமிக்கணும்னு நினப்போம். ஆனால் வேற ஏதாவது செலவுகள் இருக்குது அப்படின்னா அந்த செலவுகளை செஞ்சிடலாமே, எதுக்காக நம்ம சேமிக்கணும்னு யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த சேமிப்பை தொடராமல் அப்படியே விட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம திட்டத்தில் சேர்ந்து பணத்தை சேமிக்கும் போது அந்த பணத்துக்கு நமக்கு வட்டியும் கிடைக்கும். வீட்டில் சும்மாவே அந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தை நம்ம பெருக்கவே முடியாது. அதனால தான் ஸ்மார்ட்டாக யோசித்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தில் சேர்ந்து நம்மளோட பணத்தை சேமிக்கணும். இந்த வீடியோக்கு நீங்கள் அதிகமான லைக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இதே மாதிரியான வேற வேற சம்பளத்துக்கு பட்ஜெட் பிளானிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்மளோட விருப்பத்துக்காகவும் ஆசைகளுக்காகவும் செய்கிற செலவுகளுக்கு 10% எடுத்து வச்சோம்ல, அந்த பணத்தை எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாங்கிறத பார்த்துடலாம். இந்த செலவுகளுக்காக நம்ம ஒரு 1500 ரூபாயை எடுத்து வைக்கிறோம். இதில் நம்ம என்ன செலவெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல என்டர்டெயின்மெண்ட்காக வெளியில் போய் மூவி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் போய் சாப்பிட்றது. ரெண்டாவது ஆன்லைனில் நீங்கள் ஏதாவது ஒரு திங்ஸ் பார்த்து வச்சுருப்பீங்க, இல்லை உங்களுக்கு ட்ரெஸ்ஸே கூட பார்த்துருக்கலாம். அந்த மாதிரியான செலவுகளுக்கு இந்த பணத்தை யூஸ் பண்ணலாம். மூணாவதாக உங்களுக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கோ பிறந்த நாள் வருது அப்படின்னா அதுக்காக ஏதாவது gift கொடுத்துக்கலாம். நாலாவதாக ஃபெஸ்டிவல் டைமில் ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சாவதாக பக்கத்து ஊரில் இருக்க கோவிலுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளேஸை நீங்கள் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலோ அதுக்காக கூட இந்த பணத்தை யூஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு சிலர் சொந்த ஊரில் இல்லாமல் வேலைக்காக வெளியூரில் இருப்பாங்க. அவங்க ஊருக்கு போகிற plan இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் இந்த பணம் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னொன்று, இப்போ நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு சேமிப்பில் ஒரு பணத்தை நம்ம சேர்த்துக்கிட்டே வரோம். அது எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்கு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த பணத்தை 3 மடங்காக சேமிக்கணும். இப்போது உங்கள் குடும்ப செலவுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10,000 தேவைப்படுது அப்படின்னா அதை 3 மடங்காக பார்த்தோன்னா 30,000 வரும். அந்த 30,000 வரைக்கும் தான் நீங்கள் அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் சேமித்து வைக்கணும். அதே மாதிரி இந்த எமர்ஜென்சி ஃபண்டில் நம்ம சேமிக்கிற பணத்தை ஏதோ ஒரு அவசர தேவைக்கு நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா மறுபடியும் இந்த 30,000 சேமிக்கிற வரைக்கும் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டில் சேமிக்கிறத நிறுத்தக்கூடாது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த சேமிப்பு எல்லாத்தையும் நீங்கள் இடையில நிறுத்தாமல் இதை தொடர்ந்து பண்ணுறதுக்காக சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல நம்ம ஆர்டியாவோ இல்லை பிபிஎஃப்லையோ பணத்தை போட போகிறோம் அப்படின்னா அந்த பணத்தை மாதம் மாதம் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். எந்த ஒரு மாதமும் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் அதை கண்டினியூஸாக கட்டிக்கிட்டே வரலாம். இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன பெரிய பிரச்சனை வந்துரும்னு கேட்டிங்கன்னா, சில சமயம் நமக்கு இருக்கிற டென்ஷனில் இதை மறந்தே போயிடுவோம். இல்லை ஃபெஸ்டிவல் டைமில் இல்லை ஏதாவது லீவு நாளில் வந்துச்சு அப்படின்னா அந்த டைம்லையும் நம்ம மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு செலவு ஒரு மாதம் அதிகமாயிருச்சு அப்படின்னா எதில் குறைக்கலான்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம இதை தான் குறைக்க யோசிப்போம். அடுத்ததாக உங்களோட ஏடிஎம் கார்டில் எவ்வளோ நீங்கள் மாதத்துக்கு பணத்தை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட்டை செட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் லிமிட்டை செட் பண்ணிட்டா நீங்கள் எவ்வளவு பணத்தை செலவு பண்ணணும்னு யோசிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவீங்க. அதுக்கு மேலே உங்களால் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எங்கே எந்த பொருளை வாங்கினாலும் நம்ம யூபிஐ மூலமாக தான் பே பண்ணுறோம். அந்த யூபிஐலையும் டெய்லி லிமிட்டை செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் லிமிட்டை செட் பண்ணும்போது அனாவசியமாக நீங்கள் செலவு பண்ணுறதை குறைக்கலாம். உங்களோட பிளானை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த லிமிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக முடிஞ்ச வரைக்கும் கையில இருந்து பணத்தை கொடுத்து நீங்கள் எந்த பொருளையும் வாங்குங்க. ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. கையிலிருந்து நம்ம பணமாக கொடுக்கும்போது தான் எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஆன்லைன்லேயே நம்ம பே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளோ பண்ணியிருக்கோங்கிறதுக்கு ஒரு கணக்கே இல்லாமல் போயிடும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களை மாதிரியே சேமிக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான மணி சேவிங் டிப்ஸுக்கு tamilpayanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தா அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.